வணக்கம் நண்பர்களே, வரப்போகும் புத்தாண்டு நாளன்று என்ன மாதிரியான விஷயங்களை செய்தால் வரப்போகும் ஆண்டு முழுவதும் சூப்பரான ஆண்டாக நமக்கு அமையும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கேலண்டரை நீங்கள் வாங்குவதற்கு முன்னாடி அதில் வேறு எந்த ஒரு கம்பெனி பெயரோ எதுவும் இல்லாமல் பார்த்து வாங்கி வீட்டில் வைக்கணும். கடவுளோட புகைப்படத்தோடு இருக்கிற கேலண்டரை வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வருஷமும் ஆங்கில புத்தாண்டோ அல்லது தமிழ் புத்தாண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, பிறக்க போகும் புதிய வருஷம் வந்து நமக்கு சூப்பராக இருக்கணும். இந்த வருஷத்துலையாவது நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும் அல்லது நினைத்த காரியம் கைகூடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு. இந்த வருஷம் முழுவதும் நல்லபடியாக அமைய புத்தாண்டு அன்று நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் ரொம்பவே முக்கியம். இதனால் புதிய வருஷம் உங்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ வளம் நிறைந்த வருஷமாக அமையும். புத்தாண்டு அன்னைக்கு எப்படியும் காலையில் எழுந்த உடனேயே நம்ம குளிச்சிருவோம். அப்படி நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குளிக்கிற தண்ணியில் ஒரு மூணு முக்கியமான பொருட்களை நீங்கள் சேர்ப்பது ரொம்ப நல்லது. அந்த தண்ணீரில் முதல்ல சிறிது கல்லுப்பை சேர்க்கணும். கல்லுப்பு நமக்கு இருக்கும் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்களை நீக்கிறோம். அடுத்ததாக சிறிதளவு மஞ்சள் தூளை அதில் சேர்க்கணும். இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை நீங்கி வ நம்ம வாழ்க்கையில் மங்களங்களை நிறைய செய்யும். மூன்றாவது சிறிதளவு சுத்தமான பாலை சேர்க்கணும். அது பசும்பாலாக இருக்கிறது ரொம்பவே சிறப்பானது. இந்த மூணுமே மகாலட்சுமியோட அம்சங்கிறதுனால இந்த நீரில் கலந்து நீங்கள் குளிச்சிங்கன்னா அந்த வருஷம் முழுவதுமே மகாலட்சுமியோட கடாட்சம் நமக்கு நிறைஞ்சிருக்கும். அடுத்ததாக புத்தாண்டு அன்னைக்கு காலையில் வீட்டு வாசலில் சிறிதளவு மஞ்சளை தடவி அதன் மேலே அரிசி மாவில் கோலம் இடணும். அதன் மீது ஒரு அகலில் மஞ்சள் நில மஞ்சள் நிற திரியிட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றணும். அதற்கு பிறகு வீட்டிற்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஏதாவது நறுமணம் கொண்ட ஊதுபத்தியை ஏற்றி வைத்து வழிபடலாம். அதே போல் புத்தாண்டு அன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்குள்ளே சில முக்கியமான பொருட்களை வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைத்து வழிபடுறதுனால வீட்டோட பொருளாதாரத்தை நம்ம அதிகரிக்கலாம். இந்த வருஷம் புத்தாண்டு புதன்கிழமையில பிறக்குது. அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் பார்த்து புதுசாக ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சு வழிபடணும். அதன் பிறகு அதை எடுத்து சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். தேங்காய் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுறதுனால இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதோட மயிலிறகை தேவஸ்தான கடையில் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம்.
முருகப்பெருமானோட வாகனமாக இருக்கக்கூடிய மயிலோட இறகை வீட்டில் வைக்கிறதுனால நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். அடுத்ததாக ஒரு பத்து ரூபாய்க்கு பச்சரிசியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து வழிபடலாம். கடைசியாக லட்சுமி குபேரர் சிலையை வாங்கி வைக்கலாம். லட்சுமி குபேரர் சிலை கிடைக்கலனாலும் லட்சுமி குபேரர் படத்தையாவது வாங்கி வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இதனால் இந்த வருஷம் முழுவதும் வீட்டில் செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விரும்பிய அனைத்தும் கிடைக்கப்பெற்று சந்தோஷமும் மன நிம்மதியும் உங்கள் வாழ்வில் நிரம்பி வழிய ஆன்மீக தலம் சேனல் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.